ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 37. வடக்கு சித்திரை வீதியில் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யர் எழுந்தருளியிருந்த திருமாளிகை, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யர் நிர்மாணித்த ஸ்ரீ ஜெகநாதன் சந்நிதி, சிறுவர்களின் தெருவிளையாட்டிலும் திருவரங்கேசனை எம்பெருமானார் அனுபவித்த இடம், திருமங்கையாழ்வார் எழுந்தருளியிருந்த திருமாளிகை. கலியுகராமன் திருச்சுற்றில் அர்ச்சகர்கள் பலர் வசிக்கின்ற திருமாளிகைகள் உள்ள வடக்கு சித்திரை வீதியின் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு திருமாளிகையில் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு எழுந்தருளியிருந்து சாதுர்மாத விரதம் அனுஷ்டித்தார். அதுவே அப்போது திருவரங்கம் திருக்கோயில் அர்ச்சக மிரசாக இருந்த ஸ்ரீ வேங்கடபட்டர் திருமாளிகையும் தற்போதைய பரமபதவாசி அண்ணா ஸ்ரீ ரங்கராஜபட்டர் திருமாளிகையுமான தெற்கு நோக்கி அமைந்துள்ள திருமாளிகையாகும். ஸ்ரீ வேங்கடபட்டரின் திருக்குமாரர் ஸ்ரீ கோபாலபட்டர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யரை ஆசிரயித்து அவருடனே சென்றுவிட்டார். இந்த திருமாளிகையின் எதிர்ப்பக்கம் சற்று மேற்கே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யரால் திருப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட வடக்கு நோக்கிய ஸ்ரீ ஜெகநாதர் சந்நிதி. எம்பெருமானார் ஒரு சமயம் தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே என்னும் பொய்கை ஆழ்வாரின் பாசுரத்தை சேவித்து கொண்டு திருவரங்க வீதிகளில் எழுந்தருளினார். அப்போது மண்ணில் சில கோடுகளை போட்டு கோயில் என்றும் கருவறை என்றும் பெரிய பெருமாள் என்றும் கூறிக்கொண்டு தெருவில் சில சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். எம்பெருமானார் அருகில் வந்ததும் அவர்களில் ஒருவன், ஜீயரே, இதோ பெரிய பெருமாள், சேவியும் என்றிட எம்பெருமானார் மண்ணில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து சேவித்தார்.
உடனே இன்னொரு சிறுவன், ஜீயரே இதோ பெருமாள் பிரசாதம் என்று மண்ணை தர, எம்பெருமானார் அந்த மண்ணை தமது மேலாடையில் பணிவுடன் பெற்றுக்கொண்ட நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடந்த வடக்கு சித்திரை வீதி பகுதி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு எழுந்தருளியிருந்த திருமாளிகைக்கு சற்று கிழக்கே தெற்கு நோக்கி அமைந்துள்ள திருமங்கையாழ்வார் எழுந்தருளியிருந்த பின்னர் ஸ்ரீ அகோபில மடத்தின் அதீனமான திருமாளிகை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சுக்லபக்ஷே வர்ஷ ऋतौ கன்யாமாசே சதுர்த்யாம் அஸ்யாம் சுபதிதௌ குருவாசரயுக்தாயாம் ஸ்வாதி நக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.